அனைவருக்கும் வணக்கம். Hundred days spoken English கிளாஸில் இன்றைக்கி நம்ம Day four. டே ஃபோரில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஷீ வச்சு எப்படி tenses எழுதுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்குறோம்? ஐ வச்சு பார்த்தாச்சு, ஹீ வச்சு பார்த்தாச்சு, இப்போ she she வச்சு நம்ம இப்போ பார்க்குறோம். So present simple sentence, present continuous sentence, present perfect sentence, present perfect continuous sentence. அப்புறம் பாஸ்ட்டு. பாஸ்ட்டில் வந்து past simple sentence, past continuous sentence, past perfect sentence, past perfect continuous sentence. அப்புறம் ஃப்யூச்சர். ஃப்யூச்சரில் future simple sentence, future continuous sentence, future perfect sentence, future perfect continuous sentence. ஈஸியாக பேசுகிறது, தொடர்ச்சியாக பேசுகிறது, சரியாக பேசுகிறது, சரியான முறையில் தொடர்ச்சியாக பேசுகிறது, இதுதான் வந்து இதோடைய தமிழாக்கம். இது நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து குக்கு வச்சு பார்க்கலாம். ஓகே, பெண்கள் சமைப்பாங்க, அது வந்து பேச்சு வழக்கில் உள்ள ஒரு வார்த்தை அப்படிங்கிறதுனால நம்ம குக்ஸை சூஸ் பண்ணி நம்ம அதை வச்சு பார்க்குறோம். சி குக் கூட வந்து எஸ் வருது, அவ்வளோதான். சி குக்ஸ், அவள் சமைக்கின்றாள். She is cooking, அவள் சமைத்து கொண்டு இருக்கின்றாள், அவள் சமைத்து கொண்டே இருக்கின்றாள். She has cooked, அவள் சமைத்து விட்டாள், சமைத்து முடித்து விட்டாள், சமைத்து உள்ளாள். இது வந்து மூணு வார்த்தைகள் வரும். மூணு சென்டென்ஸையும் நீங்கள் தனித்தனியாக எழுதிக்கோங்க. ஸோ ஒன்று, அவள் சமைத்து முடித்து விட்டாள், அவள் சமைத்து விட்டாள், அவள் சமைத்து உள்ளாள், அவ்வளோதான். அப்புறம் she has been cooking, அவள் சமைத்து கொண்டு இருந்திருக்கின்றாள், அவள் சமைத்து கொண்டே இருந்திருக்கின்றாள். கடந்த காலம் பாஸ்ட் டென்ஸு. She cooked, அவள் சமைத்தாள். She was cooking. வாசுடைய தமிழாக்கம் என்ன? இருந்தான், இருந்தார், இருந்தாள், இருந்தது. இதுதான் வாசோடைய தமிழாக்கம். She was cooking, அவள் சமைத்து கொண்டு இருந்தாள், அவள் சமைத்து கொண்டே இருந்தாள். ரெண்டு வார்த்தைகள் வரும், ரெண்டு சென்டென்ஸ். She had cooked, அவள் சமைத்து முடித்து விட்டிருந்தாள், அவள் சமைத்து விட்டு இருந்தாள். ரெண்டு வார்த்தைகள். She had been cooking, அவள் சமைத்து கொண்டு இருந்திருந்தாள், அவள் சமைத்து கொண்டே இருந்திருந்தாள். இப்போ எதிர்காலம். She will cook, அவள் சமைப்பாள். She will be cooking, அவள் சமைத்து கொண்டு இருப்பாள், அவள் சமைத்து கொண்டே இருப்பாள். She will have cooked, அவள் சமைத்து முடித்து விட்டிருப்பாள், அவள் சமைத்து விட்டு இருப்பாள். She will have been cooking, அவள் சமைத்து கொண்டே இருந்திருப்பாள், அவள் சமைத்து கொண்டு இருந்திருப்பாள். அவள். இப்போ நம்ம ஹோம்ஒர்க் பார்க்கலாம். ஹோம்ஒர்க்கில் பார்த்தாச்சுன்னா டான்ஸ் கூட எஸ் வரும். She dances. She comes, C O M E S, comes. She looks, L O O K S, looks.
நேற்று நம்ம கோல இஎஸ் போட்டோம் இல்லையா? கோ கோஸ். அதே மாதிரி வாஷில் வாஷஸ், டான்ஸ் வந்து dances, come comes, look looks, wash washes அப்படின்னு வரும். She dances, அவள் ஆடுகின்றாள். She is dancing, அவள் ஆடிக்கொண்டு இருக்கின்றாள், அவள் ஆடிக்கொண்டே இருக்கின்றாள். She has danced, அவள் ஆடிவிட்டாள், அவள் ஆடி முடித்து விட்டாள், அவள் ஆடி உள்ளாள். She has been dancing, அவள் ஆடிக்கொண்டே இருந்திருக்கின்றாள், அவள் ஆடிக்கொண்டு இருந்திருக்கின்றாள். கடந்த காலம் பாஸ்ட் டென்ஸ். She danced, அவள் ஆடினாள். She was dancing, அவள் ஆடிக்கொண்டு இருந்தாள், அவள் ஆடிக்கொண்டே இருந்தாள். She had danced, அவள் ஆடிவிட்டு இருந்தாள், அவள் ஆடி முடித்து விட்டிருந்தாள். She had been dancing, அவள் ஆடிக்கொண்டே இருந்திருந்தாள், அவள் ஆடிக்கொண்டு இருந்திருந்தாள். She had been dancing, அவள் ஆடிக்கொண்டே இருந்திருந்தாள், அவள் ஆடிக்கொண்டு இருந்திருந்தாள். எதிர்காலம். She will dance, அவள் ஆடுவாள். She will be dancing, அவள் ஆடிக்கொண்டு இருப்பாள், அவள் ஆடிக்கொண்டே இருப்பாள். She will have danced, அவள் ஆடி விட்டு இருப்பாள், அவள் ஆடி முடித்து விட்டிருப்பாள். She will have been dancing, அவள் ஆடிக்கொண்டே இருந்திருப்பாள், அவள் ஆடிக்கொண்டு இருந்திருப்பாள். ரெண்டாவது come. So she comes. Come கூட ஒரு எஸ் மட்டும் போட்டுக்கிறோம். She comes, அவள் வருகின்றாள். She is coming, அவள் வந்து கொண்டு இருக்கின்றாள், அவள் வந்து கொண்டே இருக்கின்றாள். She has came, அவள் வந்து விட் வந்து விட்டாள், அவள் வந்து முடித்து விட்டாள், அவள் வந்து உள்ளாள். She has been coming, அவள் வந்து கொண்டே இருந்திருக்கின்றாள், அவள் வந்து கொண்டு இருந்திருக்கின்றாள். கடந்த காலம். She came, அவள் வந்தாள். She was coming, அவள் வந்து கொண்டு இருந்தாள், அவள் வந்து கொண்டே இருந்தாள். She had came, அவள் வந்து விட்டு இருந்தாள், அவள் வந்து முடித்து விட்டு இருந்தாள். She had been coming, அவள் வந்து கொண்டே இருந்திருந்தாள், அவள் வந்து கொண்டு இருந்திருந்தாள். எதிர்காலம். She will come, அவள் வருவாள். நாளைக்கு அவள் வருவா. She will come. She will be coming, அவள் வந்து கொண்டு இருப்பாள், அவள் வந்து கொண்டே இருப்பாள். She will have came, அவள் வந்து விட்டு இருப்பாள், அவள் வந்து முடித்து விட்டு இருப்பாள். She will have been coming, அவள் வந்து கொண்டே இருந்திருப்பாள், அவள் வந்து கொண்டு இருந்திருப்பாள். அவ்வளோதான். இப்போ மூணாவதாக நம்ம லுக்கு வச்சு பார்க்க போகிறோம். She looks, அவள் பார்க்கின்றாள். She is looking, அவள் பார்த்து கொண்டு இருக்கின்றாள், அவள் பார்த்து கொண்டே இருக்கின்றாள். She has looked, அவள் பார்த்து விட்டாள், அவள் பார்த்து முடித்து விட்டாள்.
She has been looking, அவள் பார்த்து கொண்டே இருந்திருக்கின்றாள், அவள் பார்த்து கொண்டு இருந்திருக்கின்றாள். கடந்த காலம். She looked, அவள் பார்த்தாள். She was looking, அவள் பார்த்து கொண்டு இருந்தாள், அவள் பார்த்து கொண்டே இருந்தாள். She had looked, அவள் பார்த்து விட்டு இருந்தாள், அவள் பார்த்து முடித்து விட்டு இருந்தாள். She had been looking, அவள் பார்த்து கொண்டே இருந்திருந்தாள், அவள் பார்த்து கொண்டு இருந்திருந்தாள். இப்போ எதிர்காலம். She will look, அவள் பார்ப்பாள். She will be looking, அவள் பார்த்து கொண்டு இருப்பாள், அவள் பார்த்து கொண்டே இருப்பாள். She will have looked, அவள் பார்த்து விட்டு இருப்பாள், அவள் பார்த்து முடித்து விட்டு இருப்பாள். She will have been looking, அவள் பார்த்து கொண்டே இருந்திருப்பாள், அவள் பார்த்து கொண்டு இருந்திருப்பாள். வாஷ்னா என்னது? கழுவுன்னு சொல்லுவாங்க, இல்லை துவைக்கிறது. ஓகேவா? ஸோ she washes, அவள் துவைக்கின்றாள். She is washing, அவள் துவைத்து கொண்டு இருக்கின்றாள், அவள் துவைத்து கொண்டே இருக்கின்றாள். She has washed, அவள் துவைத்து விட்டாள், அவள் துவைத்து முடித்து விட்டாள், அவள் துவைத்து உள்ளாள். She has been washing, அவள் துவைத்து கொண்டே இருந்திருக்கின்றாள், அவள் துவைத்து கொண்டு இருந்திருக்கின்றாள். இப்போ கடந்த காலம், past tense. She washed, அவள் துவைத்தாள். She was washing, அவள் துவைத்து கொண்டு இருந்தாள், அவள் துவைத்து கொண்டே இருந்தாள். She had washed, அவள் துவைத்து விட்டு இருந்தாள், அவள் துவைத்து முடித்து விட்டு இருந்தாள். She had been washing, அவள் துவைத்து கொண்டே இருந்திருந்தாள், அவள் துவைத்து கொண்டு இருந்திருந்தாள். இப்போ எதிர்காலம். She will wash, அவள் துவைப்பாள். She will be washing, அவள் துவைத்து கொண்டு இருப்பாள், அவள் துவைத்து கொண்டே இருப்பாள். She will have washed, அவள் துவைத்து விட்டு இருப்பாள், அவள் துவைத்து முடித்து விட்டு இருப்பாள். She will have been washing. She will have been washing, அவள் துவைத்து கொண்டே இருந்திருப்பாள், அவள் துவைத்து கொண்டு இருந்திருப்பாள். அவ்வளோதான். இதில் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே ஈஸியாக இங்கிலீஷில் இங்கி சொல்கிறது ரொம்ப சுலபமாக இருக்குது. தமிழில் இந்த இருந்திருப்பாள், இருந்திருந்தாள், இருந்திருக்கின்றாள் இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம ரொம்ப நாளாக பயன்படுத்தாததுனால கொஞ்சம் பயன்படுத்துறதுக்கு சு கடினமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாகும். ஆனால் அதை நீங்கள் பயிற்சியில் அதை மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லும்போது அது உங்களுக்கு சுலபமாயிரும். முதல்ல ஒரு பத்து நாள் கிளாஸ் வந்து அது உங்களுக்கு கொஞ்சம் கடினமான ஒரு விஷயமா இருக்கும். அப்புறம் போக போக அது சுலபமாயிரும். இதன் மூலியமாக நீங்கள் தமிழை வந்து தெளிவாகவும் பிழை இல்லாமவும் பேசுகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த காணொளி பண்ணுறதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, பணம் படைத்தவர்கள் மட்டுமே ஆங்கிலம் பேச முடியும் என்கிற நிலைமை மாறி அனைவருக்கும் ஆங்கிலம் சென்று சேர வேண்டும், அனைவராலும் ஆங்கிலம் பேச முடியும் என்ற நிலைமை உருவாக்க வேண்டும் என்பதே இந்த காணொலியை செய்வதன் முழுமையான நோக்கம். இந்த எளிமையான ஆங்கிலம் பேசும் முறை என்பது வெறும் இந்த பனிரெண்டு வாக்கியங்களை மட்டும் நாம் படித்து கொண்டோமானால் ஆங்கிலம் முழுமையாக சரளமாக பேசலாம். எந்த ஒரு வாக்கியத்தையும் ஆங்கிலத்தில் அமைக்க நம்மால் முடியும். நாம் மூணாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பத்து ஆண்டுகள் பள்ளிக்கூடங்களில் ஆங்கிலம் எழுத படிக்க கற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் பேச கற்றுக் கொடுக்க மறுக்கிறோம், அல்லையேல் தவிர்க்கிறோம். அப்படி கற்றுக் கொடுத்தும் am, is, are, was, were, will be இதன் தமிழாக்கம் ஏனோ வெறும் இஸ் என்ற வார்த்தைக்கு கூட நமக்கு அர்த்தம் தெரியாமல் முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை பள்ளிக்கூடங்களில் என்பது நிஜமான உண்மை. இதுவே எம்ஏ ஆங்கிலம் படித்தவர்கள் கூட ஆங்கிலம் பேச தயங்குகிற ஒரு நிலையை உருவாக்குகிறது. இந்த அவல நிலை நீங்க நான் தமிழ்நாடு அரசு கல்வித்துறை மற்றும் அனைத்து ஆசிரிய பெருமக்களிடமும் அன்போடும் உரிமையோடும் வேண்டுகிற விண்ணப்பம் என்னவென்றால், இந்த பனிரெண்டு வாக்கியங்களை கொண்ட ஆங்கிலம் பேசும் முறை தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தமிழ்மொழி கல்வி பள்ளிகளிலும் ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை அமுல்படுத்தப்பட வேண்டும். அப்படி நாம் செய்வதின் மூலம் எட்டாம் வகுப்பு படித்த ஒவ்வொரு மாணவரும் தமிழ்நாட்டில் ஆங்கிலம் பேச முடியும் என்ற நிலையை உருவாக்கி இந்தியாவிற்கே முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு திகழ வேண்டும். இதனால் தமிழ் அழிந்துவிடும் என்ற எண்ணமோ அச்சமோ தயக்கமோ நமக்கு வேண்டியதில்லை. மகாகவி பாரதி அவர்கள் சொல்கிறார்கள், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம் என்று. அப்படி என்றால் அவருக்கு தமிழ் அல்லாது மற்ற பல மொழிகள் அவர் கற்றிருக்கிறார், கற்று தேர்ந்திருக்கிறார். ஆனாலும் அவர் தமிழுக்கு செய்த தொண்டுகள் ஏராளம் தாராளம். முன்னொரு காலத்தில் டிவியும் பின்பு அலைபேசியும் செல்போனும் பணம் படைத்தவர்கள் மட்டுமே பயன்படுத்த முடியும் என்ற நிலை இருந்தது. ஆனால் அரசாங்கம் அதை இலவசமாக ஒவ்வொருவருக்கும் கொடுத்ததின் மூலமும், ரிலையன்ஸ் ஃபோன் இலவசமாக செல்போன் கொடுத்ததின் மூலமும் அது இரண்டும் அனைத்து மக்களிடமும் சென்று சேர்ந்தது. அது ஒரு சாதாரண பொருளாக மாறிவிட்டது. அதுபோல ஆங்கிலமும் நாம் அனைவரும் பேசும் காலம் வரும் பொழுது ஒரு சாதாரண மொழிதான், அது அறிவு அல்ல. ஆங்கிலம் is just a language, is not a knowledge என்ற ஒரு நிலைமை உருவாகும். அப்படி உருவாகும் பட்சத்தில் ஆங்கிலத்தின் மீது உள்ள மோகம் குறைந்து தமிழின் சிறப்பும் அதன் அழகும் அதன் ஆழமும் அனைவருக்கும் தெரிய வரும். உதாரணமாக நான் பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மற்ற நாடுகளிலும் பயணித்திருக்கிறேன். அங்கு இருக்கிற ஒவ்வொருவரும் ஆங்கிலம் பேச தெரிந்தவர்களே. ஆனாலும் அவர்கள் தங்கள் தாய்மொழியை மட்டுமே பேச்சு பேச்சில் பயன்படுத்துகிறார்கள். மேலும் வியாபாரத்திற்காகவும் தங்கள் தாய்மொழி தெரியாதவர்களிடம் பேசுவதற்காக மட்டுமே ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறார்கள். ஆதலால் நாம் பள்ளியில் மாணவர்களுக்கு ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இந்த பாடத்திட்டத்தை அமுல்படுத்தி அனைவரும் ஆங்கிலம் பேசும் நிலையை உருவாக்க வேண்டும். I just request to the Tamil Nadu government, please teach this method of spoken English classes sixth to eighth standard students. So our next generation students will be more powerful competitor to the world. Thank you so much. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்துகிற விதத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பள்ளி கல்வித்துறை மற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஷேர் சென்று சேரும் வரை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.